திருவாசகத்தின் சிறப்பை மிக மிக சுருக்கமாக நாம் தெரிந்து கொள்வோம். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி நரியை பரியாக்கி விட்டதும், பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்டதும், இறைவனே இறங்கி வந்து எழுத்தாணி தொட்டதும், வள்ளலார் சன்மார்க்க நெறியை பெற்றதும், மனிதன் கடவுளுக்கு சொன்னதும் திருவாசகம். எவ்வளவு ஒரு அற்புதமான வரிகள் பாருங்க. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கு உருகார் என்றால் அதன் சிறப்பு தான் என்ன என்று சொல்வது. தொழுது அடி அடைந்த தொண்டர் தொண்டர்கள் மத்தியில் அழுது அழுது அடியை அடைந்ததால் அது திருவாசகமானது. கடவுளின் கருணையை பாடியவர்கள் மத்தியில் கருணையே கடவுளாய் பாடியதால் அது திருவாசகம். திருவாசகத்துக்கு ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்கிறோமே ஏன் என்று தெரியுமா? மாணிக்க வாசகருடைய திருவாசக அனுபவம் என்பது மறுமையை ஏற்பவர்களுக்கான விருந்து, ஏற்க மறுப்பவர்களுக்கு இம்மையிலேயே மருந்து. ஆண்டவன் பெயரால் உலகத்தில் பிரிவினைகள் நிகழ்ந்த பொழுது ஒரு மதம் பரப்ப வந்த பாதிரியார் திருவாசகத்தை மொழி பெயர்த்திருக்கிறார். ஏன் என்றால், ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, ஏதவன் ஊர் ஏதவன் பேர் யார் என் உற்றா யார் அயலார், ஏதவனை பாடலோர் எம்பாவா என மாணிக்க வாசகரை ஈர்த்து ஈசனை காணும் நூலில் போப் இயேசுவை காண முடிகின்றதென்றால் அது மதநெறி படைத்த நூலே மதத்தையும் கடந்து இறைவனை காட்டுகின்றது. கல்லிலேயும் கோபர்கேசுவும் உலகம் உருண்டையானது என்று சொல்வதற்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே அந்த பகுதியில் உண்ட பெருக்கும் அளபெறும் நன்மையை ஊழப்பெறும் காட்சி என பாடியிருக்கிறார் என்றால் வான்கலந்த மாணிக்க வாசகர் வானவியலை பாடியிருக்கிறார். படைத்தவனை மட்டுமல்ல பிரபஞ்சத்தையே திருவாசகம் பாடியிருக்கின்றது. ஆன்மீகம் என்பது ஆண்டவனை அடையும் நிலையா, அது தன்னை உணரும் கலை. புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் என உயிரின் தன்மையை பேசி இருக்கிறது திருவாசகம். உயிரின் தன்மையை அறிந்தால் அவன் தன்னை அறிந்தவராகிறான் என்று பொருள். தன்னை அறிந்தால் தன்னை அறிந்தவனால் பிற உயிருக்கும் தீங்கு ஏற்படாது. தன்னை அறிவதுதான் ஆன்மீகத்தின் மைய புள்ளி. அதைத்தான் திருவாசகம் பேசியிருக்கிறது. தன்னை அறிந்தால் பேதம் நீங்கும், பேதம் நீங்கினால் கருணை பிறக்கும், கருணை.